மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாம நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆஷாட பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து தான். மாதத்துல ரெண்டு முறை பஞ்சமி திதி வருங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான எல்லாத்தையும் வளர்பிறை பஞ்சமியில வாராகி அம்மன் முன்னாடி வேண்டும்னு சொல்லி நம்ம வேண்டிக்குவோம். அதே போல தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்குவோம். எந்த பஞ்சமியில வேண்டினாலும் அன்னை வந்து நம்ம கேட்டது எல்லாத்தையுமே தட்டாம வந்து கொடுப்பாங்க. இது பக்தர்கள் அனைவருக்குமே வந்து தெரியும். அதுலேயும் ஒரு சிறப்பு வாய்ந்த பஞ்சமி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி, இது ஆஷாட பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வாராகி அம்மனுக்கு உரிய நவராத்திரி. நிறைய நம்முடைய சகோதரிகள் வீட்டுல கலசம் வச்சும் விளக்கு ரூபமாகவும் ஒன்பது நாள் வழிபாடு செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த பஞ்சமி அன்னைக்கு நான் சொல்ற முறையில நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கும்போது கேட்டதும் கிடைக்கும், கேட்டதுக்கு மேலையும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு பஞ்சமிலையும் நம்ம வழிபாடு செய்வதை காட்டிலும் இதுல ஒரு சிறந்த வழிபாட்டு முறை வந்து சிம்பிளா உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா வாராகி அம்மனுக்கு உரிய இந்த நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமியில நம்ம ஒரு சின்ன வழிபாடு பரிகாரம் செஞ்சோம்னாலும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால அது இந்த மாதிரி வந்துட்டு நீங்க வழிபாடு செய்யுங்க. இப்போ பஞ்சமி திதி எப்போ வருது அப்படின்னு வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜூலை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு இந்த வளர்பிறை பஞ்சமி திதியானது துவங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை காலையில பத்து மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு முடியுது. இப்போ வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க புதன்கிழமை, அதாவது ஜூலை பத்தாம் தேதி காலையிலையும் நீங்க வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள எப்ப வேணாலும் வழிபாடு செய்யலாம். குறிப்பா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை புதன்கிழமையினால நீங்க தவற விட்டுட்டீங்க ஆனால் எங்களுக்கு ஆஷாட பஞ்சமியை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலு டு ஆறுக்குள்ளே வந்துட்டு வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா பத்து மணி பத்தொம்போது நிமிடங்களுக்குள்ளேயாவது வழிபாடு செய்யுங்க. நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, வீட்டில் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த ஆஷாட பஞ்சமியை நீங்கள் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. மற்ற ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்யலினாலும் இந்த ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னாவே ஒன்பது நாட்கள் வழிபாடு செஞ்ச பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் விரதம் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது நாட்கள் இருக்க முடியலினாலும் இந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்க விரதம் இருந்தீங்கன்னாவே ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் கிடைக்கும். ஏன் ஆண்டு முழுவதுமே பஞ்சமி விரதம் செஞ்சீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்ப வியாழக்கிழமை வந்து விரதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து முதல் நாளே வீடு பூஜை அறையில சுத்தம் பண்ணி வச்சுட்டீங்கங்கும்போது வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கும். ஏன்னா விரதமும் இருந்துக்கிட்டு வேலையும் செய்யும்போது கொஞ்சம் டயர்ட் ஆவீங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ புதன்கிழமை காலையில் எழுந்த உடனேயுமே வந்து குளிச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு எட்டு முப்பத்தி ரெண்டுங்கும் போது தானே தொடங்குது. நீங்கள் அந்த சமயத்தில் வந்துட்டு வாராகி அம்மனுடைய சிலை படம் எது வச்சுருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் அந்த சமயத்தில் எல்லாத்தையுமே வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. சிலை வச்சுருந்தீங்கன்னா பால், தேன், பன்னீர், மஞ்சள், குங்குமம் இது போன்ற ஐந்து பொருட்களால் நீங்கள் கட்டாயம் வந்து அபிஷேகம் செய்யுங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா பன்னீர் வச்சோ இல்லை தண்ணீர் வச்சோ தொடச்சிங்க அப்படின்னாவே போதும். அதே போல் விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க விளக்கை வந்து தூய்மைப்படுத்திக்கோங்க. ஐந்து முக அகல் விளக்கா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு விளக்கு ஏற்றி வச்சாவே போதும். அதுலேயே ஐந்து சுடர் விட்டு எரியற மாதிரி நீங்கள் அஞ்சு திரி போட்டுக்கலாம். சாதாரண அகல் விளக்கு தான் வச்சுருக்கீங்க, ஒரு முக அகல் விளக்கு தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அஞ்சு தனித்தனி அகல் விளக்காவது ஏற்றணும். அப்போதான் வந்து நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கை வந்து நமக்கு அமையும். ஏன்னா பஞ்சமி தேவின்னு சொல்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்கள்ல அஞ்சாவதா இருக்கிறவங்க தான் நம்முடைய வாராகி அம்மன். அதனால ஐந்துங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்து பூக்கள்னு பார்க்கும்போது அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, மல்லிகை பூ, ஜாதி மல்லி, கருந்துளசி, சங்கு பூ, இது மாதிரி எல்லா பூக்களையுமே வந்துட்டு நீங்கள் சூட்டலாம். ஆனால் சிவப்பு நிறத்தில் இருக்கிற பூங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால செம்பருத்தி பூ வந்து சூட்டுவதற்கு முயற்சி பண்ணுங்க.
அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது சாதாரணமாக நம்ம இப்போ பானகம் வச்சா கூட போதும் அப்படின்ட்டுலாம் நான் சொல்லுவேன் இல்லையா? ஆனால் இந்த முறை ஆஷாட பஞ்சமியாக இருக்கிறதுனால அம்மனுக்கு பிடித்த ஏதேனும் ஒரு ரெண்டு மூன்று பொருட்களையாவது நம்ம வச்சோம் அப்படின்னா அவங்களுடைய மனம் வந்து குளிரும். அதாவது கிழங்கு வகைகளில் சர்க்கரை வள்ளி கிழங்கு கண்டிப்பாக வந்துட்டு வைங்க. அதே போல் மாதுளம் பழம் வைங்க. அன்னாசி பழம் கிடச்சிச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் வைங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா தோல் நீக்காத கருப்பு உளுந்து இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு நிறைய மிளகு சேர்த்து வடை வந்து நீங்கள் சுட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லைன்னா நவதானியம் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் தோசை மாவு மாதிரி அரைச்சிட்டு அதில் அடை தோசை வந்து நீங்கள் சுட்டு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் விரதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் குளித்த உடனேயும் அம்மன் முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கிக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மறுநாள் பஞ்சமி திதி முடியும் வரைக்குமே விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அன்று மாலை வரைக்கும் தான் இருப்பாங்க. இது வந்து உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது. விரதம் கண்டிப்பா இருக்கணுமா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. உங்களுடைய முழு மனதோட நம்பிக்கையோட அன்னைய வழிபாடு செஞ்சீங்கன்னாவே அவங்க வந்து அருள் கொடுத்துருவாங்க. விரதம் இருக்கிறதெல்லாம் தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? இப்போ மாலை வழிபாடு செய்யும் போது தான் நான் சொன்ன அந்த நிவேதனமெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்துட்டு வைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. மாலை வீடு ஒரு முறை வந்துட்டு பெருக்கி சுத்தம் பண்ணிக்கோங்க. தலைக்கு குளிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. காலையிலேயே நீங்கள் தலை குளிச்சதுனால இப்போ உடம்புக்கு மட்டும் நீங்கள் குளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அதன் பிறகு மாதுளம்பழம் முத்துக்களை தனியாக நூற்றி எட்டு எண்ணிக்கையில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வந்து அர்ச்சனைக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற பஞ்சமியில செய்யலைனாலும் இந்த ஆசாட பஞ்சமியில செஞ்சீங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதனால வாராகியம்மனுடைய பன்னிரெண்டு திருநாமங்கள் தெரிஞ்சதுன்னா அதை வந்து நீங்க சொல்லி மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் அர்ச்சனை செய்யுங்க. மாதுளம் முத்துக்களால நூத்தி எட்டு முறை வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அதன் பிறகு இதை நீங்க பிரசாதமா சாப்பிட்டுக்கலாம். அந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்க தினந்தோறும் நெத்தியில இட்டுட்டு வரலாம். நிறைய மந்திரங்கள் வாராகி அன்னைக்கு இருந்தாலும் இந்த ஆசாட பஞ்சமியில சொல்லக்கூடிய அதி முக்கியமான மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரே ஒரு வரிதான். அதை வந்து உங்களால முடிஞ்சதுன்னா இருபத்தி ஏழு முறையோ நூத்தி எட்டு முறையோ சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்கிரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன்.
ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக. ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக. என்னுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அந்த பஞ்சமி பூஜைய அன்னை வந்து ரொம்பவும் விரும்புவாங்க, மனமகிழ்ச்சியோட ஏத்துக்குவாங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அப்பேற்பட்ட நாள்ல தான் உங்களை இந்த மாதிரி வந்து வழிபாடு செய்ய சொல்றேன். இப்ப தீபம்லாம் ஏற்றி வச்சிருப்பீங்க, ஊதுபத்தி எல்லாம் வச்சுட்டு சாம்பிராணி எல்லாம் காட்டிட்டு இப்போ பூஜை அறை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும்போது இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்க செய்யுங்க. இதன் மூலமா உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் நல்லாவே வந்து அதிகரிக்கும், கடன் பிரச்சனையெல்லாம் தீரும். இந்த நாள்ல நீங்க நோய் தீரணும் அப்படின்ட்டுலாம் வேண்டிக்காதீங்க, ஆரோக்கியம் வேண்டும்னு சொல்லுங்க. கடன் தீரணும்னு சொல்லாதீங்க, பணம் வேண்டும்னு சொல்லுங்க. இது மாதிரி பாசிட்டிவா வந்துட்டு கேட்கக்கூடிய நாள் தான் இந்த வளர்பிறை பஞ்சமி. சரி, இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். ஒரு சுத்தமான தட்டு எடுத்துக்கோங்க. பூஜை அறையில பயன்படுத்துகிற தட்டை கூட நீங்க எடுத்துக்கலாம். அதுல சுத்திலையும் ஐந்துங்கிற எண்ணிக்கையில மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஐந்து செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து செம்பருத்தி பூனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதே போலதான் அந்த இலையும் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அஞ்சு செம்பருத்தி இலை எடுத்துட்டு நல்லா மஞ்சள் தண்ணியில கழுவி நல்லா வந்து அதை ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதனுடைய நுனி பகுதியில நீங்க மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. காம்பு பகுதியை வந்து நீங்க நீக்கிடுங்க. இப்ப அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எங்களுக்கு செம்பருத்தி இலை கிடைக்காது, நாங்க எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படின்னுட்டு. உங்களுக்கும் வந்துட்டு நான் சொல்றேன். சென்ற முறை அதாவது தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு பச்சை பயிறு பரப்பி அதன் மீது ஐந்து வெற்றிலை வச்சு ஐந்து அகல் விளக்கோ இல்ல ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கோ ஏற்றுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதே பரிகாரத்தை நீங்க இந்த முறையும் வந்து பண்ணலாம். ஏன்னா நமக்கு புதன்கிழமையே தானே வருது, அதனால தாராளமா வந்துட்டு நீங்க அதே மெத்தடையே வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். செம்பருத்தி இலை கிடைக்குதுன்னு நினைக்கிறவங்க இப்ப நான் சொல்ற மாதிரி வந்து பண்ணுங்க. இப்ப அந்த அஞ்சு இலையும் வந்துட்டு நீங்க நல்லா வந்து வட்ட வடிவுல வந்துட்டு அடுக்கி வச்சுக்கோங்க. அதன் பிறகு தனித்தனி அகல் விளக்கா இருந்துச்சுன்னா ஒவ்வொரு இலை மீதும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைங்க. ஒரே ஐந்து முக அகல் விளக்கு இருக்குது அப்படின்னா நீங்க அதிலேயே கூட அஞ்சு திரி போட்டுட்டு நீங்க வைக்கலாம். அந்த அன்னைக்கு சாதாரணமா வெள்ளை நிறத்துல திரிய போடுவதை காட்டிலும் மஞ்சள்ல தோய்த்து நீங்க திரி போட்டீங்க அப்படிங்கும்போது நல்ல அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி வந்து போட்டு தீபம் வந்து ஏற்றி வச்சிடுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது வாராகி அம்மன் வழிபாட்டிற்கும் உகந்தது, குபேரருக்கு உகந்தது. அன்னைக்கு புதன்கிழமையா இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போதும் ஐந்து தான். இப்ப நீங்க வியாழக்கிழமை காலையில வழிபாடு செய்யற மாதிரி இருந்தாலும் அது குபேரருக்குரிய நாளுங்கிறதுனால இதே அஞ்சு ரூபாயவே வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த அஞ்சு ரூபாவை வந்துட்டு அந்த விளக்குக்கு பக்கத்திலேயே வச்சுக்கோங்க. அது மேல ஒரே ஒரு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, இந்த மூணு பொருளையும் மட்டும் நீங்க அந்த காசு மேல வச்சுக்கோங்க. இப்போ வாராகி அம்மன் முன்னாடி உக்காந்துட்டு அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு மனதார வந்து உங்களுடைய கோரிக்கையை முன்வைங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும்னாலும் சரி, திருமணம் கை கூடணும்னாலும் சரி, சொந்த வீடு அமைவதற்காகட்டும், வேலை கிடைக்கிறதுக்காகட்டும், இல்ல கடன் பிரச்சனை நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழணும் அப்படிங்கிற கோரிக்கையாகட்டும், எதுவா இருந்தாலும் கேளுங்க. சாதாரண பஞ்சமியிலேயே கண்டிப்பா கொடுக்கக்கூடிய நம்முடைய அன்னை அவங்களுக்கு உரிய நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமியில கேட்கும்போது கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. அதனால மனமுருகி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய சகோதரி கிட்டயோ அம்மா கிட்டயோ எந்த அளவுக்கு மனம் விட்டு பேசுவீங்களோ அதே மாதிரி அங்க எரியக்கூடிய தீபச்சுடரை பார்த்தும், வாராகி அம்மனை கலசமா வச்சிருந்தீங்கன்னா அந்த கலசத்தை பார்த்தும் படத்தை பார்த்தும் நீங்க வந்து மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு கற்பூரமெல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செஞ்சுட்டு அங்கே என்ன பொருள் வச்சிருக்கீங்களோ அதை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். கட்டாயம் வந்து சைவ சமையல் தான் சாப்பிடணும். வீட்லயும் வந்துட்டு நீங்க அசைவம் செய்யாதீங்க. இப்போ விளக்கெல்லாம் குளிர்ந்த சமயத்துல இந்த அஞ்சு ரூபாய் ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதையெல்லாம் நீங்க எடுத்துட்டு போயிட்டு அப்படியே உங்களுடைய பீரோல எந்த இடத்துல வச்சா நீங்க அதை எடுத்து செலவு பண்ண மாட்டீங்களோ அந்த மாதிரி ஒரு இடத்துல சேஃபா வந்து வச்சுக்கோங்க. பணம் பணத்தை ஈர்க்கும்னு சொல்ற மாதிரி இது எங்க இருக்குதோ அங்க வந்து பணம் வந்து அதிகரிக்கும். இப்போ பர்ஸ்ல வச்சோம்னா செலவாயிடும். அதனால தான் நான் பீரோல எங்கேயாவது பத்திரமோன்னு ஒரு இடத்துல வந்துட்டு வைக்க சொல்றேன். இப்ப வெற்றிலையும் பச்சை பயிரும் வச்சு தீபம் ஏற்றினவங்க அந்த பச்சை பயிரை வந்து காக்கை குருவிக்கோ பசுமாட்டிற்கோ வந்துட்டு நீங்க தானமா வந்து கொடுத்துடுங்க. அந்த வெற்றிலையும் வந்துட்டு நீங்க பொடி பண்ணி சாம்பிராணி தூபத்துல வந்து போட்டுக்கலாம்.
இப்போ இந்த காசு ஏலக்காய் இதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே வந்து இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது அந்த கற்பூரம் வந்து கரைஞ்சு போயிடுக்கும். இந்த ஏலக்காய் மற்றும் கிராம்பில் இருக்கிற நறுமணம் குறைஞ்சு போயிருக்கும். அந்த சமயத்தில் அதை தூக்கி கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுக்கலாம். அந்த சமயத்தில் வேணா இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக நான் இப்போ சொன்ன இந்த சிம்பிளான வழிபாட்டை எல்லாருமே செஞ்சு பாருங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நான் முன்பே சொன்ன மாதிரி கேட்டதும் கிடைக்கும், கேட்டதுக்கு மேலேயும் கிடைக்கும். இன்னும் ஆஷாட பஞ்சமி குறித்து நிறைய தகவல்கள் உங்களோட நான் பேச வேண்டி இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.